மானாமதுரையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்தியன் 2 திரைப்படம் திரையிட தாமதம் ஏற்பட்டதால் ரசிகர்கள் ரகளை. கட்டணத்தை திருப்பிக் கொடுத்து உரிமையாளர் நிலைமையை சமாளித்தார். தமிழகம் முழுவதும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கமல்ஹாசனின் இந்தியன் 2 திரைப்படம் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான நிலையில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலும் திரையிடப்பட்டது. 3 காட்சிகள் தடையில்லாமல் திரையிடப்பட்ட நிலையில் நேற்று இரவு 10 மணி காட்சிக்கு டிக்கெட் கொடுக்கப்பட்டு ரசிகர்கள் திரையரங்குக்குள் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக படம் திரையிடப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. பின்னர் ஆடியோ இல்லாமல் ஊமை படமாக சிறிது நேரம் ஓடியது. நேரம் செல்ல செல்ல ரசிகர்கள் ரகளையில் ஈடுபட தொடங்கினர். கோளாறு சரி செய்யப்படாத நிலையில் நிலைமையை சமாளிக்க திரையரங்கு உரிமையாளர் டிக்கெட் கட்டணத்தை ரசிகர்களுக்கு திரும்ப கொடுத்து நிலைமையை சமாளித்தார். இதனால் மிகுந்த ஆர்வத்துடன் படம் பார்க்க வந்த ரசிகர்கள் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர்.